ஹாய்ப்பா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுவது. சரி, இப்போ சட்டி காஞ்சிருச்சு. குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான வெந்தயம் போட்டுக்குருவோம். அரை ஸ்பூனு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்குருவோம். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் போட்டுக்கிறோம். இந்த கருவேப்பிலை அப்படியே போட்டுக்குவோம். குழம்புக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்புக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சின்ன வெங்காயம் தான் போடணும், ஆனால் நான் சின்ன வெங்காயம் போடலை இன்னைக்கு. அதனால் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இவ்வளோ பெருசு எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தக்காளி, மீடியமான தக்காளி நாலு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ வேகையிலேயே நம்ம உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வேகும். இவ்வளவு போடுறோம், பத்தாட்டுனா அடுத்து பார்த்துக்குவோம். ஏன்னா கல் உப்பு இல்லையா, நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி போட்டுக்குருவோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ நம்ம வந்து முட்டை கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். கத்திரிக்காய் அரிசி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
இப்போ இதுக்கு எண்ணெய் பத்தலை, தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான எண்ணெய் வச்சு இப்போ புளி வந்து நல்லா இவ்வளோ உருண்டை எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். இது தேவையான மசாலா பொடி போட்டுக்குருவோம். நான் தேங்காய்லாம் ஊற்றலை, தேங்காய் ஊற்றாம தான் வந்து வைக்கிறேன். இப்போ வீட்டு மசாலா பொடி தான் போட்டிருக்கேன். மொதல் போட்டது தனி மிளகா பொடி போட்டோம், இப்போ வீட்டு மசாலா பொடி போட்டிருக்கோம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காயே ஊற்றலை நான். இப்போ இது என்னென்னா வெந்தயமும் கடுகையும் நல்லா வறுத்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம்னா ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டு வறுத்து நம்ம வச்சுக்கிறோம். நம்ம தேவைக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்படி போடையில் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே போடலாம் அந்த வெந்தயம் கடுகு வறுத்து. உப்பும் ஏற்கனவே போட்டு வதக்கிருக்கோம் இல்லையா, கொதிக்கவும் பார்த்துக்குருவோம். இப்போயே உடனே உப்பு போட்டோம்னா உப்பு கச்சி போயிடும்ல, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை அமர்த்திட்டு எடுத்துக்கிறோம். பிரிஞ்சு நிற்குது பார்த்தீங்களா? இப்படி தான் வைக்கணும் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.